எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வாராகி அம்மாவோட அருள் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். நிறைய பேர் பாருங்களேன், எனக்கு மட்டும் ஏன்னு தெரியல கடவுள் சோதனையாக கொடுக்குறாரு, நல்லதே நடக்க மாட்டேங்குது, எப்போ பார்த்தாலும் பிரச்சனையாகவே இருக்குது, இதே மாதிரி தான் சொல்லிட்டு இருப்பாங்க. அதாவது என்னமோ தேடி பிடிச்சி கடவுள் வந்து அவருக்கு வந்து ஏதோ ஒரு கெட்டது பண்ணுற மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க. அதை விட நீங்கள் பாருங்களேன், ஒரு பஸ் ஸ்டாப்புக்கு போனோம்னா ஆப்போசிட் லைனில் வந்து பஸ்ஸெல்லாம் போவோம். நான் வந்தேன்னா மட்டும் பஸ் வராது, நான் எந்த பக்கம் போக நினைக்கிறேன் அந்த பக்கம் பஸ் வராது, ஆப்போசிட் லைன்லேயே போகணும்பாங்க, போகும்பாங்க. சரிங்களா? எது நடந்தாலும் எதுனாலும் அப்படிதான். ஒரு சினிமா தேட்டர் போனால் படம் போகிறதுக்கு முன்னாடி வரலான்னு பார்த்தேன், எப்போ பாரு நான் இந்த மாதிரி தான் வர முடியும். ஸ்கூலுக்கு போகணும்னு பார்த்தேன், எப்போ பாரு அந்த ப்ரேயர் முடிகிற நேரத்துக்கே நான் போயிட்டுருக்கேன். ஒரு 5 நிமிஷம் முன்னாடி போனால் வேலை முடிஞ்சு போச்சு. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம்னா, எதுனாலும் எனக்கே கெட்டது நடக்குது, என்னால் வந்து எல்லாத்துக்கும் காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஆனால் நம்ம அதெல்லாம் பார்க்க மாட்டோம். எனக்கு மட்டும் கெட்டது நடக்குது, எனக்கு மட்டும்தான் பிரச்சனை வருது, என்னமோ உலகத்திலே இவனுக்கு மட்டும்தான் பிரச்சனை இருக்க மாதிரி. ஏன்னா இதை விட பல மடங்கு பிரச்சனையை சர்வ சாதாரணமாக சமாளிக்கிறவன் நிறைய பேர் இருக்கான். அவன் வந்து என்னைக்கும் நான் ஒரு பிரச்சனை இருக்கேன்னு சொல்லவே மாட்டான். எனக்கு பிரச்சனை இருக்குன்னே சொல்ல மாட்டான். முதல்ல அது பிரச்சனையே என்னன்னே தெரியாதும்மா. சரிங்களா? இப்போ ஒரு தம்பி என்ன பண்றாருன்னா, ஒரு ஐயா கிட்ட போய் சொல்றாரு, ஐயா என்னன்னே தெரியல, எனக்கு எப்ப பார்த்தாலும் பிரச்சனையாவே இருக்கு, எனக்கு மட்டும்தான் பிரச்சனை நடக்குது, எனக்கு ஒரு நல்லது நடக்க மாட்டேங்குது, நான் என்ன செய்யறதுன்னே தெரியல, எனக்கு ஏன் தான் இப்படி எல்லாம் சோதனையா வருது, ஏங்க எனக்கு இந்த இவ்வளோ கஷ்டம் அப்படின்னு அவர் உடனே அந்த ஐயா வந்து உட்காருக்குன்னு, அதாவது முதல்ல ஒரு வார்த்தைகளை நான் சொல்லிடுறேன், அந்த வார்த்தைகளை பாருங்க, அதுக்கு அடுத்து நம்ம பேசுவோம் அப்படின்னு. சரிங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. இங்க பாருங்கன்னு, ரிச் புவர், இது பாருங்க 4 எழுத்து, சரியா? அப்படின்னு ஆமாங்க 4 எழுத்து. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா pass fail, love hate, good evil, இதெல்லாமே பாருங்க 4 4 எழுத்தாவே வரும். சரிங்களா? 4 எழுத்து சமமான எழுத்து. சரிங்களா? அதே மாதிரி பாருங்க, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட்டு பிளாக்கு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிலோ ஆவரேஜ், பிலோ எபவ், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹாப்பி, ஆங்கிரி, ரைட் ராங், இது எல்லாமே பாருங்க 5 எழுத்தா வருதா? ஆமாங்க 5 எழுத்து வருதுங்க. எல்லாமே ஈக்குவலாக இருக்கு. நீங்கள் எதை வேணுமா எடுத்துக்கலாம். இப்போ அடுத்து பாருங்க ஒரு 7 எழுத்து, அதாவது சக்சஸ் ஃபெயிலியர், சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸ் எனிமீஸ், இதெல்லாம் பாருங்க, இது வந்து 7 எழுத்து அப்படி வரும். அடுத்தது வந்து பர்மனன்ட் டெம்பரரி, இப்போ பாருங்க ஒரு 9 எழுத்து வரும். சரிங்களா? பர்மனண்ட்டாக நீங்கள் எடுத்துக்கிறீங்களா இல்லை டெம்பரரி வச்சுக்கிறீங்களா, எல்லாமே ஈக்குவலாக இருக்கு. அடுத்து பாருங்க மெயினானது பாசிட்டிவ் நெகட்டிவ் 8 எழுத்து தான் வரும். சரிங்களா? இதுல உங்களுக்கு பாருங்க, வார்த்தைகளோட எண்ணிக்கை சரியா இருக்குது. இதே மாதிரிதான்ப்பா நல்லது கெட்டது இது எல்லாமே ஈக்குவலா இருக்கு. நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்களோ அப்படி எடுத்துக்க வேண்டியதுதான். நீ என்ன பண்ற, எப்ப பார்த்தாலும் எனக்கு கெட்டதான் நடக்குது, எனக்கு கெட்டதான் நடக்கும், இப்படியே யோசிச்சு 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 நீ என்ன விரும்புறியோ அதுதான் இந்த பிரபஞ்சம் உனக்கு கொடுக்குது, வேற ஒண்ணும் இல்லை. அதான். ஏன்னா எனக்கு எப்பயும் கெட்டதான் நடக்கும், எனக்கு இது சரியா வராது, எனக்கு நான் போனாலே உருப்படாது, எனக்கு வேலை கிடைக்காது, எனக்கு கல்யாணம் நடக்காது, என்ன எதுனாலும் என்னால் வீடு கட்ட முடியாது, என்னால் படிக்க முடியாது. நீங்க என்னால் படிப்பு வராதுன்னு சொல்றது ஒண்ணுதான், படிக்க முடியாதுன்னு சொல்றது ஒண்ணுதான், ரெண்டும் ஒண்ணுதான். என்னால் அதெல்லாம் படிக்க முடியாது, என்னால் இந்த வேலையை செய்ய முடியாது, என்னால் அப்படி இருக்க முடியாது. முடியாதுன்னு என்னது? நான் பண்ண மாட்டேன் அப்படிங்கிறத நீங்க சொல்றீங்க, அதைத்தான் விரும்புறீங்க. சரிங்களா? அதான் உனக்கு நடக்கும். என்னால் முடியும் அப்படின்னா அது முடியும், முடியாது அப்படின்னா முடியாது, அவ்வளவுதான். எல்லாம் ஒரே எழுத்து தான், முடியும் முடியாது, 4 எழுத்து, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. சரிங்களா? நீங்க எந்த 4 எழுத்து எடுக்கிறீங்க அப்படிங்கிறதா அங்க முக்கியம். சரிங்களா? நம்மளால முடியாது, எனக்கு இது, என்னால இந்த திறமை பத்தாது, எனக்கு எதுவும் சரியா வராது, எனக்கு எதுவும் செட் ஆகாது, இப்படி சொல்ல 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 பிரபஞ்சமே, நீங்க கடவுள் விட்டுருங்க, பிரபஞ்சமே உங்களுக்கு அதைத்தான் கொடுக்கும். சரிங்களா? என்னால எனக்கு என்ன முடியும், எனக்கு எதுவும் தெரியாது, எனக்கு எதுவும் பண்ண முடியாது, எதுவும் செய்ய, எனக்கு எதுவுமே சரியா வராது, சரியா வராது. அது உங்கள் கடவுளே நேரில் வந்தாலும் உங்களுக்கு சரியா தான் வராது. சரிங்களா? எப்பயுமே புரிஞ்சுக்கோங்க, நான் முயற்சி பண்றேன், என்னால் முடிந்தவரை முயற்சி பண்றேன், நிச்சயமா நல்லது நடக்கும், கண்டிப்பா நடக்கும். சரிங்களா? அதை விட்டுட்டு என்னால முடியாதுப்பா, எனக்கு தெரியாதுப்பா, அப்போ அதுதான் நடக்கும். அதாவது உங்களுடைய மைண்டு அது மாதிரி செட் ஆயிரும், நெகட்டிவா செட் ஆயிரும். சரிங்களா? நிறைய பேர் பாருங்களேன், அவங்க மட்டும்தான் என்னமோ வந்து உலகத்திலேயே கஷ்டப்படுற மாதிரியே பேசுவான். அவன் கடைசி வரைக்கும் அப்படிதான் இருப்பான், அவனை திருத்தவே முடியாது. ஆனா அதை விட இன்னும் கொஞ்சம் மாதிரி நான் நல்லபடியா இருக்க முயற்சி பண்றேன், நான் ட்ரை பண்றேன், முயற்சி பண்ணுங்க போதும், நிச்சயமா சக்சஸ் ஆகும். சரிங்களா? அதனால ஃபெயிலியர்ல இருந்து சக்சஸ் ஆகுறதுக்கு என்னன்னா ரெண்டும் ஒரே அளவு தான் எழுத்து இருக்கு. இந்த மாதிரி மாறினா நம்ம முயற்சி பண்ணா போதும். அப்புறம் தான் அந்த ஐயா சொல்வார், நீ முயற்சி பண்ணியா சரியா, என்னமோ உனக்கு மட்டும்தான் நடக்குது மாதிரி 50 பேர் படிக்கிற கிளாஸ்ல நீ மட்டும் ஃபெயில் ஆகுற, அது எப்படி உனக்கு மட்டும் தனியா சொல்லி கொடுத்தாங்களா சொல்லுங்க பாப்பா. இதுக்கு நீ வந்து அவர் சொல்றாரு, ரெண்டாவது பெஞ்சில் உட்காந்துருக்க, 10 பெஞ்சுக்கு அந்த பக்கம் இருக்கிறவன் பாஸ் ஆகுறான், நல்லபடியா பாஸ் ஆகுறான், அது எப்படி உனக்கு மட்டும் தனியா ஏதாவது சொல்லி தராங்களா தம்பி அப்படின்னா இல்லைங்க. அப்புறம் எல்லாத்துக்குமே கடவுள் சமமா தான் படைச்சிருக்கான், எல்லாத்தையுமே.
ஆனா நீங்க என்ன பண்றீங்க, இது என்னால் முடியாது, என்னால் இது அது முடியாது முடியாதுன்னு சொல்லி நீங்க தான் அதை ஃபெயிலியர் ஆக்கிக்கிறீங்க அப்படின்னு அந்த ஐயா சொல்லுவார். அப்ப பாருங்க, எல்லாம் சமமா இருக்கு, தீமை நன்மை எல்லாம் சமமா இருக்கு. நீங்க அடுத்தவனை கெடுக்கணும் கெடுக்கணும்னு நினைக்கிறவன் அவன் அழிஞ்சு போயிடுவான். அதை பார்த்துருக்கீங்களா நீங்க? இவனை கெடுக்கணும், இவன் நாசமா போகணும், இவனுக்கு ஏதா பண்ணணும், ஏதா கடைசியா பார்த்தீங்கன்னா அவன் ஒண்ணு இல்லாம போய் உட்காந்துருப்பான். சரிங்களா? இவனுக்கு ஏதோ டெம்பரரியா தான் ஏதாவது சிக்கல் வந்திருக்கான், அவனுக்கு பர்மனண்டாவே சிக்கல் வந்து ஒண்ணு இல்லாம போயிருப்பான். அதனால அந்த என்ன ஓட்டங்கள் வந்து உங்களுக்கு அதே மாதிரி செட் ஆகி போயிடும். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து ஒன்றும் பண்ண முடியாது. சரிங்களா? அதனாலதான் கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க, நல்லபடியா வந்துடலாம் அப்படிங்கிறது. சரிங்களா? அதனால நீங்களும் கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க, நிச்சயமா நல்லபடியா வரலாம். சரிங்களா? என்னைக்கும் அம்மாவோட அருள் கிடைக்கணும் எல்லாத்துக்கும் வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.